இடத்துக்கு தான் வந்திருக்கோம்.
என்டிஆர் வாரிசு சின்ன கண்ணு பயிற்சி ஓட்டம் trial round trial round junior Raja Oli left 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 N T R junior Raja Oli left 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 N T Ramarao junior.
பார்த்துக்கோங்க, காளை ஒன்று நின்றுட்டு இருக்கு. எந்த ஊர் காளை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க கிட்ட கேட்கலாம். எந்த எந்த ஊர் காளை ப்ரோ? எந்த ஊர்? Ramanathapuram பைத்தியமா காளை விட்டீங்களா? விட்டு இன்னும் இல்லை. Okay okay நின்றுட்டுருங்க. சரியான போஸ்ட்டுங்க. Super super. இது எந்த ஊர் காளை ப்ரோ?
Pachur bro, Pachur Hitler.
ஆ வச்சூரா? சரி, ஹிட்லர். செம்மையாக இருக்குது காளை பாருங்க, எவ்வளோ ஹைட்டு இருக்குது பாரு. பார்வை. இங்கே ஒரு காளை நிற்குது. இது எந்த ஊர் காளை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்கலாம். ஓகே ஓகே. இது எந்த ஊர் காளை ப்ரோ?
ஏய் பேசுறா நீ சொல்லு, நீ சொல்லு. வேலூர்ண்ணா கருப்பு கபாலி செகண்ட் பேட்ச் விட போகிறோம். ஆ
நிறைய காளைங்க. அதான் காளைகள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் நிற்குது. ஏன்னா பேட்ச் பேட்சாக விடுறதுனால வந்து எல்லாம் கொஞ்சம் காளை தான் நிற்குது. இது முடிஞ்சால் தான் வந்து செகண்ட் செகண்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இன்னும் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு ப்ரோ? ஆ கேட்டவரப்பாளையம் பல்சர் டூ டுவெண்ட்டிங்க காளை. Super super super. நிறைய காளை இன்னைக்கு.
சின்ன கண்ணு உள்ள எட்டு பேரு எட்டு வீடு எட்டு பத்து செகண்ட் தொண்ணூத்தி ஒன்பது ஃபைவ். அப்பா வந்துட்டா வந்துட்டா திருப்பத்தூர் மாவட்டத்தின் அதிரடி நாயகி, திருப்பத்தூர் மாவட்டத்தின் கதாநாயகி ஜமுனாபுதூர் நந்தினி ஐபிஎஸ் மிரட்டல் நாயகி, பல வீதிக்கு சொந்தக்காரி ஆட்டா நாயகி ரைசே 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 சென்று சென்றா அதே அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி ஏழு ஃபைவ்.
ஆ Krishnavaram Don groups. Okay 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 okay. Hi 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 hi. என்ன பேர் ப்ரோ? மெர்சல் ராணி. இது எந்த ஊர்? ஆ எம்எஸ் தோனி குரூப்பா? சரி ஓகே ஓகே. மெர்சல் ராணிங்க, எம்எஸ் தோனி குரூப்பு, ஜமுனாபுதூர். மெர்சல் ராணி, மெர்சல் ராணிங்க.
நம்ம ரெட்டி வலசை சுழி பகவான் இருந்ததில்ல, அந்த குரூப் மாடுங்க தான் இங்கே எட்டிவாடிக்கு கொண்டு வந்திருக்காங்க தலைவரோட காளைகள். ஸோ ரெண்டுமே ரெண்டுமே ஓடுறது தானே, அது கூட தானே.
ஆ ரெண்டு ஆ அது
இது இதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு மாடு கொண்டு வந்திருக்காங்க. நாலு பல்லு வரைக்கும் இன்றைக்கி வந்து அலோவ் பண்ணுறாங்க, அதனால் ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன எல்லாம் என்ன பேர்? எல்லாம் அதே பேர் தானே?
மொட்டவால் ராணி ஜூனியர் ஜூனியர் சொல்லியிருக்காங்க.
மொட்டவால் ராணி ஜூனியர் சுழி பகவான், மொட்டவால் ராணி ஜூனியர் சுழி பகவான். ஓகே. மொட்டவால் ராணி வந்து என்ன ரீடிங் போயிருக்கு?
இன்னும் ஒன்று மூணாவது.
இன்னும் இல்லை. இது ரெண்டு மூணாவது பேட்ச் தான்.
இது ரெண்டுமே மூணாவது பேட்ச்.
இன்னும் வெயிட்டிங்க, இன்னுமே அது மூணாவது பேட்சுன்றதுனால வந்து இன்னும் இல்லை. So super super super. ஏதோ சொன்னாப்புல வாரிஸ் கிரீஸ்னு என்ன? ஓ, அங்கே இருக்குதா வாரிஸ் அவரு?
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே.
எல்லாம் வாங்கிட்டு
இவர் வந்து வாரிசுங்க, அதே குரூப்பில் வாரிஸ் முட்டுவாப்பிள்ளையா
ம்
வாரிஸ்.
இது விட்டுட்டோம்.
நம்ம ரெட்டி வலசை துணைத் தலைவர் அவருடைய மாடுங்க தான். ஸோ பார்த்துட்டோம். இது வந்து விட்டீங்களா? இது காட்ட வாங்கினீங்களா?
இல்லை, சும்மா விட்டோம்.
சும்மா விட்டீங்க. எப்படி போகுது?
ஏழு எழுபத்தேழு போச்சு.
ஏழு எழுபத்தி ரெண்டா?
ஏழு
பரவாயில்லையே, ஏழு எழுபத்தி ஏழு போயிருக்குங்க. சின்ன கண்ணுக்குட்டி. ஆறில் தான் நிறைய மாடு போயிட்டுருக்குது இந்த தெருவில். ஸோ ஏழு தான், ஏழு எழுபத்தேழு போயிருக்கு. பரவாயில்ல, நல்லா ஓரளவுக்கு ரீடிங் காமிச்சிருக்கு. Okay okay okay, thank you thank you thank you. அப்படியே ஒரு ஆய் சொல்கிறேன் ப்ரோ. சரிங்க சரிங்க சரி. Okay bro, thank you thank you thank you.
ஆறு மணி பார்த்து.
Okay bro. Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் கேஎஸ், திருவண்ணாமலை மாவட்டம் பரமனந்தல் பவித்ரா எக்ஸ்பிரஸ். இந்த கன்று தாங்க காளை வந்து விட்டுருக்காங்க. எவ்வளோ ப்ரோ போச்சு? ஆறு ஆறு எழுபத்தி எட்டு.
ஆறு எழுபத்தெட்டு. ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே பாரு.
வாங்கி ஒம்பது மாதம் தான் ஆகுது.
ஆ
இது வெளியே எல்லா தெருவிலும் போகிறதெல்லாம் ப்ரைஸ் அடிச்சுன்னு தான் இருக்கிறோம்.
சரி சரி சரி.
அதனால் ஒரே தெரு கூட மிஸ் ஆகிறதில்ல, எல்லா தெருவும் ப்ரைஸ் தான்.
மிஸ் ஆகலை. எப்போ இருந்து உங்கள் கிட்டே இருக்குது?
ஒம்பது மாதம் தான் ஆகுது வாங்கி, ஒம்பது மாதம்.
ஒம்பது மாதம் ஆகுது.
ஆமாம். ஏன் தெரியுமா, ரொம்ப மாடு வந்து இன்னும் டல்லாக இருந்துச்சு.
ஆ ஆ
ரொம்ப மாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லு.
ஆ சரி சரி சரி.
தெருவில் பேசுவாங்க, இந்த மாதிரி என்ன என்ன பவித்ரா எக்ஸ்பிரஸ் ரொம்ப டல்லாகிடுச்சு இது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நான் அதுக்கப்புறம் நான் விற்கிற தீனி வந்து எல்லாம் கண்டினியூ கரெக்டாக வச்சு அதை ஓரளவுக்கு இது பண்ணேன்.
ம் சரி சரி.
பண்ணதால இப்போ இந்த அளவுக்கு மாடு எடுத்துன்னு வந்திருக்கேன். ஆனால் இது வெளியே அவன் வந்த உடனே எல்லா தெருவும் ப்ரைஸு அடிச்சுன்னு தான் இருக்குது.
நல்லாயிருக்கு. எல்லா தெருவும் ப்ரைஸில் அடிச்சு தான் இருக்குது.
ஆமாம், எதுவும் மிஸ் ஆனது எதுவும் இல்லை.
ஓகே, என்னென்ன ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கு?
ஆ வாங்கியிருக்கு.
எத்தனை தெரு போட்டிருக்கீங்க இது வரைக்கும்?
இது வெளியே ஆறு தெரு, அஞ்சு தெரு.
ஆறு தெரு. போன வருஷமா?
அஞ்சு தெரு பிரைஸு.
இந்த தெரு இந்த தெரு இந்த வருஷமே அந்த ஆறு தெரு போட்டிருக்கீங்களா?
இப்போ இது ஆறாவது தெரு போட்டிருக்கோம். அந்த வருஷம் ஆறு தெரு போட்டேன்.
சரி சரிங்க சரி சரிங்க சரி.
நான் ஒம்பது மாதம் வாங்கி ஒம்பது மாதம் தான் ஆகுது. இந்த ஒம்பது மாதத்துல வந்து இப்போ நான் மார்ச் மாதம் வாங்கினேன். மார்ச் மாதம் எட்டாம் தேதி வாங்கினேன். இன்னும் மூணு மாதம் இருக்குது எனக்கு முடியறதுக்கு. நான் ஒரு வருஷம் தான் வரல.
சரி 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 சரி. இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த மாதிரி eruthukattu காளைகள் வச்சுருந்தீங்களா, இல்லை இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம்?
இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம். ஆனால் எனக்கு சின்ன வயசில் ரொம்ப ஆசை.
சரி, வாங்கினதுலேருந்து உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது? இது எப்படி வாங்கினதுனால உங்களுக்கு பேர் எப்படி இருக்குது?
ஓகே, பேர் நல்லா போ பேர் போகணும் தான் எனக்கும்.
ஆ
எல்லாம் என்னுடைய இவங்க இருக்காங்க இல்லையா, என்னுடைய நண்பர்கள்லாம் இவங்களுக்கு தான் மெயின்.
ஆமாம். ஆ அதுதான். ஓகே ஓகே.
நான் வந்து போன உடனே இவங்களே மாட்டை பிடிப்பாங்க, எல்லாத்தையும் பண்ணுவாங்க.
ஆ
எல்லாமே இதனுடைய ஒத்துழைப்பு பூரா எங்கள் நண்பர்கள் தான்.
எல்லாம் மாடு விட்றதெல்லாம் அவங்க எல்லாம் நல்லா சப்போர்ட்டு.
மாடு கொடுத்தது எல்லாமே என்னுடைய பசங்க தான், எல்லாம் சப்போர்ட்டு எல்லாமே.
சரி சரி சரி.
இப்போ இவங்களால தான் இப்போ நான் மெயினாக இந்த மாட்டுக்கு கூட எனக்கு ஏற்ற ஐடியா இந்த இல்லை தான்.
ஆ அப்படியா? ஓகே ஓகே.
இப்போது இந்த மாதிரி இருந்தாலும் இவங்கெல்லாம் என்னெல்லாம் உற்சாகப்படுத்துனாங்க.
ம்
சரி, இவங்களும் வந்து போட்டு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இது பண்ணாங்க.
சரி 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 சரி.
அதனால தான்
இந்த தெரு இந்த வருது இந்த தெரு கழித்து அப்புறம் எப்போ போடலான்னு இருக்கீங்க மறுபடியும்?
இப்போது குயிலம் குயிலம் போடுவோம்.
குயிலம் குயிலத்தில் வந்து கண்ணு கண்ணு சரி சரி.
கோயிலத்தில் வந்து பெருத்தெருவு. இப்போ இது வரையிலும் கழனி தெரு தான் போட்டுன்னு இருக்கேன்.
ஆ
இப்போ இந்த முறை பார்த்தீங்கன்னா கோயில் தெரு வந்து பெருத்தெரு போடலான்னு சொல்லியிருக்கேன். ம் எந்த தெருவும் மிஸ் ஆனதில்லை.
சரி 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 சரி
ம் ம்
சரி சரி. வாழ்த்துக்கள். இன்னும் வளரணும் நீங்கள் மெயினாக வாங்கி.
ஆ சரிங்க.
ஓகே, இவங்க தான் அந்த இந்த பவித்ரா எக்ஸ்பிரஸோட காளைவிடும் வீரர்கள், மாடுபிடி வீரர்கள்.
ஆ வீரர்கள். ஆமாம் ஆமாம்
எடுத்துன்னு வர்றது எல்லாம் ஏ டு ஜெட் இவங்க தான் வந்து பார்த்துக்கிறது.
ஆமாம்.
ப்ரோ உங்கள் நேம் சொல்லிவிடுங்க ப்ரோ.
எம் ரமேஷ்.
சஞ்சய்,
ம்
அசோக் குமார்,
அசோக்குமார். ப்ரோ உங்கள் bro?
Maran, Lakshmanan.
Maran. Okay okay. நீங்கள்லாம் எல்லாம் ஒரே ஊரா இல்லை வேறு வேறு?
எல்லாம் ஒரே ஊர்.
ஒரே ஊர் தான்.
ஆமாம்.
Okay okay. இப்போ தான் வந்து புதுசாக வந்து வாங்கியிருக்காங்க கன்று. ஸோ பரமநந்தல் பவித்ரா எக்ஸ்பிரஸுங்க. ஸோ அண்ணன் வந்து இப்போ வாங்கிட்டு இப்போ தான் வந்து கா விட்டுட்ருக்காரு. ஒரு ஆறு தெரு விட்டுருக்காரு. போன தெருவெல்லாம் நல்லா ப்ரைஸ் வந்து வாங்கியிருக்கான். ஸோ ரொம்ப பெருமையாக பேர் வாங்கி கொடுத்துருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் வந்து இந்த மாதிரி வந்து நல்லா அமைஞ்சிடும். ஸோ அதே போல் நீங்களும் வந்து வாங்கி வளர்க்கணும். இந்த மாதிரி காலை விடு திருவிழாவில் வந்து விடணும் அப்படின்னா கொஞ்சமாவது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் இருக்கணும். கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா வந்து பண்ண முடியாது. ஸோ அதை ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கண்ணுக்குட்டி எது வாங்குறதுனாலும் செய்யுங்க. ஓகே ப்ரோ, நன்றி. Thank you thank you thank you. Guys, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு காளை நிற்கிதுங்க. எந்த ஊர் காளை அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட தெரிஞ்சவங்க தான் கேட்போம். விட்டீங்களா ப்ரோ?
ஆ விட்டோம்.
சரி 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 சரி. என்ன ரீடிங்க?
ஆறு நாற்பத்தி ரெண்டு.
ஆறு நாற்பத்தி ரெண்டு. எந்த ஊர் ப்ரோ? என்ன பேர்?
சத்திரம் மணி எக்ஸ்பிரஸ்.
ஆமாம், சத்திரம் மணி எக்ஸ்பிரஸ்ங்க. செவலையா ஆறு எண்பத்தி ரெண்டு போயிருக்கான். சத்திரம் மணி எக்ஸ்பிரஸ் நம்ம ஊர் பக்கத்தில்.
எதுங்க எதுங்க?
ஆறு எண்பத்தி ரெண்டு தானே?
ஆறு நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டா? சாரி, ஆறு நாற்பத்தி ரெண்டுங்க. சத்திரம் மணி எக்ஸ்பிரஸ் ஓடிச்சு, காலை ஓடிச்சு. Super super. அவ்வளோ ஒன்று தானா?
ஆ ஒரு ஒன்று தான் ஒன்று இப்போ தான்.
ஏ அப்புறம் சாப்பிட்டீங்களா? சரிங்க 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 சார். இல்லை இருக்கட்டும். அடா தம்பி, எப்பறம் ஓடிச்சு உங்கள் மாடு? நல்லா ஓடிச்சா? சரி சரி சரி. அடுத்தது எங்கே விட்றீங்க? அடுத்தது தெரியலையா? பொங்கலுக்கு தான். சரிங்க சரிங்க சரிங்க. அடுத்தது வந்து பொங்கலுக்கு தான், இதோட லாஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் தெருவும் இல்லைங்க, பெரிய தெரு வந்தால் தான் விடுவாங்க. அதுனா
ஒன்று இருக்கு ப்ரோ இடையில.
இதே அதுனா? ஓஹோ ஹோஹோ, இது வே இது வேற ஆள் தான். ஓ கொம்பு பாருங்க எப்படி இருக்குது, அப்படியே வர்றதுக்கு ரெடியாக நிற்கிது.
மூணு பேரும் பிடிங்க. ஆ புடுறா, மூணு பேரும்
மெதோ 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 மெதோ.
பிடிக்கால, மூணு பேரும் இப்படி திரும்புங்க, அப்படி திரும்புங்க, அப்படி திரும்புங்க,
ஆ சூப்பர் சூப்பர். பாருங்க காலை ஓனர்ஸ் எப்படி இருக்கானுங்க பாரு, சின்ன சின்ன பசங்க.
கையாட்டுங்க.
சத்திரம் மணி எக்ஸ்பிரஸ். பாய் சொல்லுண்ணா, பாய் சொல்கிறா. Hi, super super super. நிறைய காளைகள் இப்போ தாங்க பிடிச்சிட்டு போகிறாங்க. செகண்ட் பேட்ச் போயிட்டு இருக்குது இப்போது. வணக்கம் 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 வணக்கம். எந்த ஊர் காளை bro? Krishnavaram Don groups. Okay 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 okay. Hi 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 hi. Okay okay. என்ன பேர் ப்ரோ?
மெர்சல் ராணி
மெர்சல் ராணி. இது எந்த ஊர்?
எம்எஸ் தோனி
ஆ எம்எஸ் தோனி குரூப்பா? சரி ஓகே ஓகே. மெர்சல் ராணிங்க, எம்எஸ் தோனி குரூப்பு, ஜமுனா புதூர்.
ஜமன போது மெர்சல்.
மெர்சல் ராணி, மெர்சல் ராணிங்க. Okay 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 thank you thank you. இது எந்த ஊர் காளை ப்ரோ?
கல்பட்டு
கல்பட்டு. பேர் சிவாவா? ஓகே.
ஒரு ஒரு நிமிஷம். இப்போ வந்து அடிமந்திக்கு போயிட்டுருக்காங்க. செகண்ட் பேட்சா ப்ரோ? செகண்ட் பேட்சா? ஆ, second batch. எந்த ஊர் ப்ரோ? காலையோட பேர் சொல்லுங்க ப்ரோ.
வாணியம்பாடிண்ணா.
Vaniyambadi, Thumberi Eri Kolli.
Thumberi Erikolli. Thumberi Erikolli.
Okay okay okay.
Junior Minnal Rani.
Junior Minnal Rani. Okay bro, அப்படியே thank you thank you thank you thank you. Thumberi junior Minnal ராணியா. வணக்கம் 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 வணக்கம். இங்கே பாருங்க ப்ரோ, அப்படியே ஆய் சொல்லுங்க. Okay okay, thank you thank you.
வா, உள்ள போட்டு அனுப்பாது நோ, அனுப்பாது நோ.
எந்த ஊர்ண்ணா? ஆ, ஓ, வேலூர் அணை. என்ன பேர்ண்ணா? ஓ, நான் ஸ்டாப் ராணி, கன்னிகாபுரம் நான் ஸ்டாப் ராணியா? இல்லை ப்ரோ, குடிங்க குடிங்க குடிங்க. Thanks thanks thanks.
சொல்லுங்க. Namaskar. Tell me.
காலையெல்லாம் இந்த வழியை தாங்க பிடிச்சிட்டு போகிறாங்க அடிமந்திக்கு. அடிமந்திக்கு போகிற வழி தான் இது.
Tamil or English? I know Tamil and English only.
எந்த ஊர் காலை ப்ரோ? என்ன பேர்?
Sreeleri Vanniyarani.
Okay okay okay. Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கேஎஸ்.
என்டிஆர் வாரிசு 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 ஜூனியர் ராஜா ஒலி என்டிஆர் வாரிசு சின்ன கண்ணு பயிற்சி ஓட்டம் trial round trial round junior Raja Oli left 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 N T R
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருவண்ணாமலை மாவட்டம் எட்டிவாடி கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ பார்த்துக்கிடுங்க, காளை ஒன்று நின்றுட்டுருக்கு. எந்த ஊர் காளை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க கிட்ட கேட்கலாம். எந்த எந்த ஊர் காளை bro? எந்த ஊர்?
பைத்தியம் ப்ரோ, Ramanathapuram பைத்தியம்.
junior Raja Oli left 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 N T Ramarao junior வாரிசு லெப்ட் பன்னெண்டு செகண்ட் எழுபத்தி ஏழு பாயிண்ட் பன்னெண்டு செகண்ட் எழுபத்தி ஏழு பாயிண்ட்.
Ramanathapuram பைத்தியமாங்க. காளை விட்டீங்களா? விட்டு இன்னும் இல்லை. okay okay. ராமநாதபுரம் பைத்தியங்க காளையோட பேர். ஸோ பார்த்தீங்கன்னா இன்னும் காளை வந்து இன்னும் இல்லைங்க. ஸோ இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
மாடு இங்க இருக்கிறதா?
சூப்பராக இருக்குது, காளை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
மாடு பிடிக்க பிடிச்சிட்டோம்.
அந்த பக்கம் ஒரு காளைகள் இருக்குது, அப்படியே அதுவும் போயிட்டு பார்ப்போம். எந்த ஒரு காளை என்ன
எழுபத்தி ஏழாம் நம்பர்களை மாடு முன்னாடி பிடிச்சோம்.
காளை வந்து அருமையாக இருக்குதுங்க. ஆனால் சரியான ஹைட்டில் இருக்குது. எந்த ஊர் ப்ரோ? என்ன என்ன பேர்?
சொல்றேன்.
எழுபத்தி ஏழாம் நம்பர்களை பெல்லாரி ராஜா ராஜாத்தி ராஜா ரோசி
கல்வாசல் வளர்மதி எக்ஸ்பிரஸ். கல்வாசல் வளர்மதி எக்ஸ்பிரஸ்ங்க. கல்வாசம் வளர் வளர்மதி எக்ஸ்பிரஸ்
கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் அதிரடி நாயகி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் தன்னம்பிக்கை நாயகி எழுபத்தி ஏழு பல்லாரி ராஜா ராஜாத்தி ராஜா டாக்ஸி ரோசி மஞ்சள் லெப்ட் தெருவில் லெப்ட்
சரியான ஹைட்டு. கல்வாசல் வளர்மதி எக்ஸ்பிரஸ் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? செம்ம ஹைட்டில் இருக்கு.
ரைட் சைடு உஷாரண்டா எழுபத்தி ஏழாம் நம்பர் வரை பல்லாரி ராஜா ராஜாத்தி ராஜா taxi Rosie சென்ற இடமெல்லாம் வெற்றி நாடி போட்டு பரிசு வென்ற வேலை ராஜாத்தி ராஜா நண்பா டாக்ஸி ரோசி எழுபத்தி ஏழாம் நம்பர் வேலை ராஜா
ஆ KS Venkat, ks Venkat. சரி வேறு ஆய் சொல்கிறேன் ஏ தம்பி ஆய் சொல்கிறேன். ஓகே, இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இடம் தாங்க அதை வந்து அடிமந்த அடிமந்தில் தான் அங்கே நிறைய காளைங்க, ஏகப்பட்ட காளைங்க வந்து நின்றுட்டு இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு ஓரமாக போய் தான் குணமந்தைக்கு போகலாம். குணமந்தைக்கு போயிடலாம். மாடு கொண்டு வந்தீங்களாடா? சரி சரி சரி. பாருங்க, எல்லாம் அடிமந்தில் வந்து நிற்குதுங்க பாரு. இவ்வளோ காளைங்க வந்து அடிமந்தில் நின்றுட்டுருங்க. சரியான போஸ்ட்டுங்க. Super super. இது எந்த ஊர் காளை ப்ரோ?
Pachur bro, Pachur Hitler.
ஆ வச்சூரா? சரி, ஹிட்லர் செம்மையாக இருக்குது காளை பாருங்க, எவ்வளோ ஹைட்டு இருக்குது பாரு. பார்வையே வேற மாதிரி இருக்குதுங்க. ஹிட்லர் சரியாக இருக்குது. Super super super. Hi hi hi. இங்கே ஒரு காளை நிற்குது. இது எந்த ஒரு காளை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்கலாம். ஓகே ஓகே.
ஏய் பேசுறா. ஏய் பேசு பேசுறா நீ சொல்லு, நீ சொல்லு. வேலூர்ண்ணா கருப்பு கபாலி. ஆ செகண்ட் பேட்ச் விட போகிறோம். ஆ.
திருவண்ணாமலை மாவட்டம் எட்டிவாடி ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா பேட்ச் வைஸை தாங்க விட்டுட்டு போயிருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேட்ச் போயிட்டுருக்கா? தற்போதைக்கு வந்து ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து போயிட்டுருங்க. நிறைய காளைங்க, அதான் காளைகள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் நிற்குது. ஏன்னா பேட்ச் பேட்சாக விடுறதுனால வந்து எல்லாம் கொஞ்சம் காளைங்க தான் நிற்குது. இது முடிஞ்சால் தான் வந்து செகண்ட் செகண்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஆறு ஐம்பத்தாறு கொஞ்சம் கொஞ்சமா
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு ப்ரோ? ஆ
Pulsar two twenty.
Kettavarapalayam Pulsar two டுவெண்ட்டிங்க காளை. Super super super. இன்னும் நிறைய காளைங்க நிற்குதுங்க. இந்த பக்கம் பாருங்க, ஃபுல்லாக இது அடிமந்த. ஸோ இந்த பக்கம் போகலான்னு பார்த்தா இந்த பக்கம் வழியே இல்லை, நிறைய நிற்குது. இது ஃபஸ்ட்டு பேட்ச்சு, இது ஃபஸ்ட்டு பேட்ச் காளைங்க நிற்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு பேட்ச்.
ராமநாதபுரம் கேடி திருசா திருசா நடுமதில் நடுவீதியில் நடுத்தெருவில் ஓடக்கூடிய காலை.
பிகேஆர் ராயல் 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 சின்ன ரெண்டு உள்ள எட்டு பேரு எட்டு வீடு எட்டு பத்து செகண்ட் தொண்ணூத்தி ஒன்பது ஃபைவ் பத்து செகண்ட் தொண்ணூத்தி ஒன்பது ஃபைவ். அப்பா வந்துட்டா வந்துட்டா. திருப்பத்தூர் மாவட்டத்தின் அதிரடி நாயகி, திருப்பத்தூர் மாவட்டத்தின் கதாநாயகி ஜமுனாபுதூர் நந்தினி ஐபிஎஸ் மிரட்டல் நாயகி, பல வீதிக்கு சொந்தக்காரி, பல மண்ணில் முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, பல பரிசுகளோ தட்டி சென்ற ஜமுனாபுதூர் மிரட்டல் நாயகி நந்தினி ஐபிஎஸ் கொண்டு வந்தா கொண்டு வந்தா திருப்பத்தூர் மாவட்டத்தில் வளர்ந்து வரும் இளம் ஆட்ட நாயகி. ரைசே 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 சென்று சென்று அதே அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி ஏழு ஃபைவ் அஞ்சு செகண்ட் தொண்ணூத்தி ஏழு ஃபைவ். ஜமுனாபுதூர் நம்பர் எக்ஸ்பிரஸுக்கு வாழ்த்துக்கள் தலைவரா, வாழ்த்துக்கள்.
புதூர் நந்தினி அஞ்சு தொண்ணூத்தி ஏழு ஃபர்ஸ்ட் ரீடிங்.
சந்தன மாவட்டத்தில் கதாநாயகிக்கு வாழ்த்துக்கள். ஜூனியர் ராஜா உரி ஆறு இருபத்தி மூணு ஆறு தளபதி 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 மண்ணில் லெட்டு, தெருவில் லெட்டு, பல ஊர்களில் பல வீதிகளில் பல தெருக்களில் பல பரிசுகளை தட்டி சென்ற அரச மகனும் தங்க தளபதி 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 எங்கள் தளபதி தளபதி அப்பா தங்க தளபதி மண்ணில் லெட்டு தெருவில் லெட்டு. ஆறு செகண்ட் இருபத்தெட்டு பாயிண்ட் ஆறு செகண்ட் இருபத்தெட்டு பாயிண்ட்.
ஆறு இருபத்தெட்டு.
சிவமகா மண்டல லெட்டு தெருவுல லெட்டு எட்டியோடு கிராமத்துல லெட்டு வரும் சந்தவாசல் சிவமகா சிவமகா பல ஊரு பல கிராமங்களை பல மாவட்டங்களை பரிசு வென்ற சந்தவாசல் சிவமகா ஆலடிக்கோ உஷா நந்தா ஆலடிக்கோ உஷா தலைவா.
சந்தவாசல் சிவமகா.
ஆறு செகண்ட் அறுபத்தி மூணு பாயிண்ட் ஆறு செகண்ட் அறுபத்தி மூணு பாயிண்ட்.
அத்திகானூர் ராஜாதி ராஜா.
இதே கொஸ்டின்ல இது இல்லைன்னம்மா பீச்சார் மாதேப்பள்ளியில்.
அஞ்சு தொண்ணூத்தி அஞ்சுங்க கிருஷ்ணகிரி ராஜாதி ராஜா அத்திகானூர். Super super. Vellore Angalammal. போ செந்து பாக்குது ப்ரோ, செந்து பாக்குது ப்ரோ.
ஆறு செகண்ட் பதினெட்டு பாயிண்ட். ஆறு செகண்ட் பதினெட்டு பாயிண்ட். அட்டனா நான் அட்டனா இங்க கூட நூத்தி பன்னெண்டாம் நம்பர் வேலை தொண்ணூத்தி ஒன்பது பாயிண்ட். தொண்ணூத்தி ஒன்பது பாயிண்ட்.
சரியான காவடியா. வேலூர் மாவட்டம் பூங்குளம் லாவண்யா லிங்கா.
ஆறு செகண்ட் எண்பது பாயிண்ட். ஆறு செகண்ட் எண்பது பாயிண்ட்.
ஆறு எண்பதுங்க பூங்குளம் லாவண்யா லிங்கா ஜூனியர். மாட்டு பேரை கேட்டுக்கிறீங்களா? நெக்ஸ்ட் வர்றது வந்து காட்டு பூனை. ரைட் சைடில் வருது காட்டு பூனை.
நாற்பத்தி மூணு பாயிண்ட். ஆறு செகண்ட் நாற்பத்தி மூணு.
படவேடு அன்பு ராணி, படவேடு அன்பு ராணி.
நான்லாம் ஓடி
Left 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 left.
கேரளா குயில், கேரளா குயில் ஆறு எண்பத்தஞ்சு. எல்கேஎம் ஜூனியர் மக்கள் மன்னன் அஞ்சு தொண்ணூத்தாறு. எல்கேஎம் மக்கள் மன்னன் ஜூனியர்
மாடுபிடி வீரருக்கும் வாத்தியாரை தெரிவித்துக் கொள்கிறோம். எண்பத்தி நாலு பாயிண்ட் ஏழு செகண்ட் எண்பத்தி
நம்பர் முப்பது வாயூர் மின்னல் இடி மின்னல் இடி மின்னல் ராணி.
முப்பதாம் நம்பர் வாயூர் இடி மின்னல் ரோனி ராணி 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 தட்டுவிடே ஈத்துற தம்பி மாடுற நண்பா மாடுற மச்சான் ஈத்துற நண்பா முப்பதாம் நம்பர் வாயூர் இடி மின்னல் ரோனி ராணி தட்டுவிடே நம்பர் முப்பது லெஃப்ட் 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 சென்டர் லெஃப்ட் சென்டர் ஏழு மின்னல் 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 ராணி ஏழு ஐம்பத்தொரு ஏழு எக்ஸ்பிரஸ்
சின்னமோட்டூர் அந்தமான் எக்ஸ்பிரஸ்.
ஒரு சின்னமோட்டூர் அந்தமான் எக்ஸ்பிரஸ் காதலி காதலி அப்பா உள்ள ரயிலோட கட்டி விடுவா. சின்னமோட்டூர் அந்தமான் அந்தமான் எக்ஸ்பிரஸ் காதலி right side right side right side Andaman express காதலி உள்ள ரயிலோட வார வலது பக்கம் ஆறு செகண்ட் அறுபத்தி ஏழு போய் ஆறு செகண்ட் அறுபத்தி ஏழு போய் ஏழு செகண்ட் இருபத்தாறு போய் ஏழு செகண்ட் இருபத்தாறு போய்
ஆறு ஐம்பத்தி ஏழு கன்னிவாய் வேட்டை முடிச்சிருந்து ஏழு இருபத்தி ஆறு.
வருகிற மாட்டுக்கடி
நாற்பத்தி ரெண்டு அத்தியூர் பவித்ரா எக்ஸ்பிரஸ்.
பவித்ராவ எட்டி வாப்புடி அத்திமோ பவித்ரா பவித்ரா ஏத்து நண்பா தட்டுவே அத்திமோ பவித்ரா.
அத்திமூர் பவித்ரா நம்பர் நாற்பத்தி ரெண்டு. அத்திமூர் பவித்ரா பவித்ரா தட்டி விடுவா. விபதி வாசனையோடு விபதி சிறப்போடு நம்பர் நாற்பத்தி ரெண்டு அத்திமூர் பவித்ரா தட்டி விடுவா. தட்டி விடு. ரைஸ் சண்டே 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 ரைஸ் அத்திமூர் பவித்ரா பிரமாதா பாரையா. ஆறு செகண்ட் ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட்.
ஆறு ஐம்பத்தி ரெண்டுங்க.
ஆறு ஐம்பத்தி ரெண்டு.
உள்ளடத்தோட அதிகாரம் சரித்திர நாயகி
தட்டிமல் நிற்குதுல்ல.
ராஜாதி ராஜா குரூப்ஸு அத்திகானூர் சரித்திர நாயகி.
எழுபத்தி நாலாம் நம்பர் அதிகாரம் சரித்திர நாயகி சரித்திர நாயகி மண்ணில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் அதிரடி ஆட்ட நாயகி அதிகாரம் சரித்திர நாயகி சரித்திர நாயகி எட்டிவாடி கிராமத்தை அழகு செய்ய அற்புதம் செய்ய லெப்ட் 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 சென்ற சென்ற அஞ்சு செகண்ட் அஞ்சு செகண்ட் எழுபத்தோரு
அது அஞ்சு எழுபத்தி ஒண்ணுங்க ஃபர்ஸ்ட் ரீடிங்க. செம்மையா போச்சு கண்ணு. என்ன போச்சு தெரியுமா கண்ணு, வேற லெவல்ல போச்சு, மின்னல் மாதிரி போச்சுங்க. Super super super.
எழுபத்தி ஒன்று தானே?
ஆ அஞ்சு எழுபத்தி ஒன்று சரியான ஓட்டம், சரியான ரீடிங், ஃபர்ஸ்ட் ரீடிங்.
இதான் ஃபர்ஸ்டா?